வணக்கம் மக்களே, சொன்னதை செஞ்சு காட்டியிருக்காரு நம்ம கௌதம் கம்பீர். இங்கிலாந்து தொடருக்கான இந்திய டெஸ்ட் ஸ்குவாட அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க பிசிசிஐ. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்து செல்லும் இந்திய அணி அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல பங்கேற்க போறாங்க. இந்த தொடர் ஜூன் இருபதாம் தேதி முதல் துவங்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்திய அணியானது ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுக்கு அப்புறம் இங்கிலாந்து மண்ணில டெஸ்ட் தொடரை கைப்பற்றதே இல்ல. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு தொடருக்கு இதுதான் இந்தியாவோட முதல் தொடர் அப்படின்றதுனால வெற்றியோட துவங்க வேண்டிய நெருக்கடியில இந்திய அணி இருக்காங்க. இந்திய டெஸ்ட் அணியில இருந்து rohit sharma, virat kohli ஆகியோர் ஓய்வு பெற்றுட்டதுனால இளம் பேட்டர்களை கொண்ட இந்திய அணி தான் இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல விளையாட இருக்காங்க. இதனால இந்த தொடர் உலகம் முழுவதும் உள்ள cricket ரசிகர்கள் மத்தியில பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல பங்கேற்கும் இந்திய அணியை பிசிசிஐ அறிவிச்சிருக்காங்க. கேப்டனா சுப்மன் கில் தேர்வாகி இருக்காரு. துணை கேப்டன் பதவியை ரிஷப் பண்ட்க்கு கொடுத்திருக்காங்க. அதோட பேட்டர் கேட்டகரியில S S V Jaiswal, K L ராகுல், சாய் சுதர்ஷன், அபிமன்யு ஈஸ்வரன், கருண் நாயர் ஆகியோர் இடம் பிடிச்சிருக்காங்க. ஆல்ரவுண்டர் கேட்டகரியில நிதிஷ்குமார் ரெட்டி, ரவீந்திர ஜடேஜா, துருவ் ஜூரல், வாஷிங்டன் சுந்தர், ஷர்துல் தாக்கூர் ஆகியோர் இடம்பெற்றிருக்காங்க. பவுலர் கேட்டகரியில ஜஸ்பிரீத் பும்ரா, முகமது சிராஜ், ஆகாஷ் தீப், பிரசித் கிருஷ்ணா, அர்ஷ்தீப் சிங், குல்தீப் யாதவ் இவங்கெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இந்திய இங்கிலாந்து இடையிலான முதல் டெஸ்ட் போட்டி ஜூன் இருபதாம் தேதி நடக்க போகுது. இரண்டாவது டெஸ்ட் போட்டி ஜூலை இரண்டாம் தேதி, மூன்றாவது டெஸ்ட் போட்டி ஜூன் பத்தாம் தேதி துவங்கும். அடுத்து நான்காவது டெஸ்ட் போட்டிக்கு முன்னாடி பெரிய இடைவெளி இருக்குது. நாலாவது டெஸ்ட் தொடர் ஜூலை இருபத்தி மூணாம் தேதி துவங்குது. இதனைத் தொடர்ந்து கடைசி டெஸ்ட் போட்டி ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி துவங்குது. இந்த டெஸ்ட் அணியில கே எல் ராகுல் ஓபனர் இடத்துல சேர்க்கப்பட்டிருக்காரு. அதோட முன்னாடியெல்லாம் அவரை விக்கெட் கீப்பர் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. ஆனா தற்போது அப்படி குறிப்பிடல, முழு நேர பேட்டர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. virat kohli யோட நாலாவது இடத்துல கருண் நாயர் விளையாடவே அதிக வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. சஃப்ராஸ் கானுக்கு இந்த தொடர்ல இடம் வழங்கப்படல. அவர் சமீப காலமாவே ஃபார்ம் அவுட்ல இருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில கௌதம் கம்பீர் சொன்னதை செஞ்சு காட்டியிருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். சீனியர் வீரர்களை அணியில இருந்து வெளியேற வச்சாரு. அதன்படி virat kohli, rohit sharma, அஸ்வின் இவங்கெல்லாம் ஓய்வு முடிவை அறிவிச்சாங்க. இளம் வீரர்களை கொண்டு இந்திய அணியை உருவாக்கி ஒரு இளம் வீரரை தான் கேப்டனா போடணும் அப்படின்னு நினைச்சாரு. அதையும் சிறப்பா செஞ்சு முடிச்சிருக்காரு கௌதம் கம்பீர். அதே மாதிரி பும்ராக்கு கேப்டன் பதவியை கொடுக்கப்படல. இன்ஜுரி ஒரு காரணமா பேசப்பட்டாலுமே நட்சத்திர வீரர்களுக்கு கேப்டன் பதவி கொடுக்க கூடாது அப்படின்றது கம்பீரோட எண்ணமா இருந்திருக்கு. அதுதான் இப்போ நிறைவேறி இருக்கு அப்படின்னே சொல்றாங்க. மும்பையில உள்ள பிசிசிஐ தலைமை அலுவலகத்துல தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் தலைமையில நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தின் முடிவுல இந்த முடிவு அறிவிப்பு வெளியாகியிருக்கு. rohit sharma டெஸ்ட் போட்டியிலிருந்து ஓய்வு பெற்றதை அடுத்து காலியான கேப்டன் பதவிக்கு நீண்ட இலக்க கருத்துல கொண்டு சுப்மன் கில் நியமிக்கப்பட்டிருக்காரு. நன்றி, வணக்கம்.